புட்டு கொத்தனா இப்படித்தான் செய்யணும். வாங்க பார்க்கலாம்.
ஆட்டாமா வந்து நல்லா அவிச்சு நல்லா ஸ்டீம் பண்ணி எடுக்கிறோம். எவ்வளவுக்கு நல்லா அவிச்சு எடுக்கிறோமோ அப்போ தான் அந்த புட்டு நல்லா சாஃப்டாக வரும். இதால் ஒரு 4 கப் போடுறேன். இந்த சின்ன கப்பால் 4 கப் ஆட்டாமா அவிச்சமா அரிசிமா உண்டு. இதுக்கு தேவையான உப்பு இதால் ஒரு ஸ்பூன் போடுறேன். தண்ணி நல்லாவே கொதிச்சுட்டுது. நல்லா கொதித்த தண்ணி விட்டு தான் புட்டு இடியப்பம் எல்லாம் குழைக்க வேணும். இதுக்கு அளவாக நிறைய தண்ணி விடாமல் அளவாக விட்டு தான் குழைக்க வேணும். இப்படி பிடிச்சிட்டு இப்படி உருத்தேக்கில் உருத வேணும். களி மாதிரியும் இருக்கக்கூடாது. அதுக்காக மணல் மாதிரி தண்ணி காணாமல் குழைச்சாலும் அந்த புட்டு நல்லா இருக்குது. அது கறி விட அது குமஞ்சு வந்துடும். அப்புறம் கொஞ்சம் ஆறட்டுக்கும். ஆறைக்குள்ளே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தான் அந்த புட்டு பிரட்டலுக்கு மோர் மிளகாய் தான் பொரிச்சு போட போகிறேன். அது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மோர் மிளகாயை டக்குண்டே நீங்கள் போட்டுட்டு எடுத்துட வேணும், இல்லையண்டா எரிஞ்சிடும். கடித்து சாப்பிட பச்சை மிளகாய் போடலாம். பச்சை மிளகாய் போட்டால் அது சில நேரம் உரைக்கும். இது மோர் மிளகாய் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் மோர் மிளகாய் பொரிச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு, அது மிளகாத்தூள், அதுக்கும் உங்களோட ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். இதை முதல் பொரிச்சு எடுக்க போகிறேன். டைம் எடுத்து வெட்டியிருக்கேன். ஆல்மோஸ்ட் சேம் சைஸ்ன்னு நினைக்கிற மிளகாத்தூள், அதுக்கு தேவையான உப்பு. கிறிஸ்பியாக வந்துட்டு அதை நான் இப்படி உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டேன். வெள்ளரிக்காயும் பொரிச்சு எடுக்க போகிறேன். இது இல்லைண்டா ஏர் ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் பேருந்து வெங்காயமை தாளித்து அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணினா கூட நல்லா இருக்கும். ரெட்டும் எடுத்தீங்க கட் பண்ணி எல்லாம் ஒரே சைஸாக எடுத்து கட் பண்ணி உப்பும் கொஞ்சம் தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி இருக்கிறேன். இப்படி பொரிஞ்சா காணும். வந்து நல்லா ஆறிட்டுது. இதை நான் அந்த புட்டு எப்படி பதமாக வேணுமோ அந்த அளவுக்கு உருத்தி எடுக்க போகிறேன். நான் கையால் தான் உருத்தி எடுக்க போகிறேன். புட்டு மா எடுக்க இதில் ஒரு ஹாவாசி அப்படித்தான் வந்தது. குழச்சோன்னா நிறைய வந்துட்டுது. அந்த மா நல்லா அவிஞ்சிருந்தால் அந்த புட்டு நல்லா வரும். அந்த புட்டு எனக்கு எப்படி வேணுமோ எடுத்துட்டேன். சில பேருக்கு நல்லா மாவாக இருந்தால் பிடிக்கும், எனக்கு இப்படி கட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஃப்ரோசன் தேங்காய் தான் போடுறேன். கொஞ்சம் தேங்காய் கூட இருந்தால் புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கு மாதிரி போடும். கேரட்டை கூட அப்படி ஸ்க்ரேப் பண்ணி போட்டு தேங்காய்க்கு பதிலாக கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடணுமெண்டா போடலாம். நான் இந்த புட்டை அவிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். புட்டும் ரெடி ஆயிட்டுது. கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, அது கடிபடைக்க நல்லா இருக்கும்.
இது நல்லா பொரியட்டுக்கும். பொரிஞ்சோடனே தூளும் வேணுமெண்டா போடலாம் உங்களோட ஸ்பைசிக்கு மாதிரி. நான் இந்த க்ரஷ் சில்லி போட போகிறேன். கொஞ்சமாக க்ரஷ் சில்லி, அதை உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட் இதெல்லாமே பொரிச்சு வச்சிருந்த 4 மோர் மிளகாய் எடுத்து வச்ச அந்த புட்டு அளவு புட்டு போட்டுட்டேன். இதை நான் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் வெள்ளமா புட்டுலையும் கூட செய்யலாம், தனி அரிசி மாவில் கூட செய்யலாம். அரிசி மாவில் நீங்கள் இந்த புட்டு பிரட்டல் செய்தீங்கன்னா நீங்கள் உடனே சாப்பிட வேணும். கன நேரம் வச்சு அது கொஞ்சம் காஞ்சமாய் வந்து லைம் விடுறேன்.
உப்பும் டேஸ்ட் பண்ணினா எல்லாமே நல்லா காணும்.
இதை நீங்கள் இப்படியே தனியாக சாப்பிடலாம். நான் சூப்பராக புட்டு பிரட்டல், வெஜ்ஜி புட்டு பிரட்டல் ரெடி ஆயிருக்கு. பாருங்க, நல்ல டேஸ்டியான புட்டு பிரட்டல் ரெடியாக இருக்குது. நீங்களும் இதை உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. உங்களுக்கு இந்த புட்டு பிரட்டல் டேஸ்ட் பிடிச்சிருந்தா இதே மெத்தடில் செய்து பாருங்க. டேஸ்ட் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.